அன்புள்ளம் கொண்ட SimmaRasi அன்பர்களே, இந்த SimmaRasi அப்படின்றது காலபுருஷ தத்துவத்துல ஐந்தாவது வீடா இருக்கு. இது ராசிக்கு அதிபதி சூரியன். இந்த ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் மகம், பூரம், உத்திரம் ஒண்ணாம் பாதம் இதெல்லாம் இருக்கு. இப்போ வந்து இந்த ஆடி மாசம், இது வந்து சாமியை வணங்கக்கூடிய மாசம் இல்லையா? இந்த ஆடி மாசத்துல உங்க ராசி அதிபதியான சூரியன் கடகராசிக்கு வரார். இது வந்து எந்த விதமான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும் அப்படிங்கிறதான் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். அதுல என்ன அப்படின்னா, இந்த ஆடி மாதம் உங்க பொதுவாக இப்போ உங்களுக்கு அஷ்டமத்து சனி அப்படின்னு சொல்றது நான் எட்டாம் இடத்துல. ஆனா அந்த சனிவான் பத்திரமா இருக்கிறது உங்களுக்கு நல்ல விஷயம். அதே மாதிரி சனிவான் இருக்கக்கூடிய அந்த ராசி அதிபதி குரு பகவான் உங்களுக்கு லாபஸ்தானத்துல இருக்காரு. உங்களுக்கு தொழில் ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரனும் லாபஸ்தானத்துல இருக்கு. ஸோ பொதுவா இந்த ஆடி மாசம்ன்றது பலவிதமான நல்வாய்ப்புகளை உங்களுக்கு வழங்குறதுக்கு காத்துக்கிட்டு இருக்கு. இதுல பொதுவா வந்து சூரியன் வந்து, ஆனா உங்க ராசி அதிபதி சூரியன் பன்னெண்டுல இருக்கிறதுனால ஒரு சில விஷயங்கள்ல மட்டும்தான் வந்து உடல் நலம், செலவுகள், செலவு அதாவது என்ன பண்றது, விரயங்கள்னு சொல்லலாம், செலவுகள், மன அமைதி, இந்த மாதிரியான மூணு விஷயங்களை மட்டும்தான் உங்க ராசி அதிபதி சூரியன் பன்னெண்டுல இருக்கிறதுனால உங்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகள். அது அதே சமயம் பழைய பிரச்சனைகள் எல்லாமே இந்த காலத்துல இப்ப தீந்துரும். ஏற்கனவே உங்களுக்கு பிரச்சனைகளா இருந்துட்டு இருந்தது எல்லாமே இந்த காலத்துல தீந்துரும். வேலை வாய்ப்புல தான் ஒரு சில சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து வந்தா கூட முன்னேற்றம்ன்றது ரொம்ப முக்கியம். முன்னேற்றம்ன்றது நிச்சயமா ஏற்படும். அதனால அந்த வேலை வாய்ப்புல உங்களுக்கு முன்னேற்றங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு காலகமா இருக்கு. பதவி உயர்வுகள்லாம் கிடைக்கலாம், உங்களுக்கு ப்ரொமோஷன்ஸ் கிடைக்கலாம். இந்த மாதிரி பதவி உயர்வுகள் நடக்கக்கூடிய ஒரு காலமா இருக்கு. வியாபாரம் பண்றவங்களுக்கு பழைய பாக்கி எல்லாம் வந்து வசூலாகக்கூடிய ஒரு காலமா இருக்கு. வருமானத்தை பொறுத்தவரை சாதாரணமா தான் இருக்கும். ஆனா செலவினங்கள் வந்து அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால ஒரு செலவு பண்றதுக்கு முன்னால இது தேவைதானா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு அப்புறம் உங்களை நீங்களே கேட்டுக்கிட்டு இது முக்கியமான செலவுகள்னு நம்ம பண்ண வேண்டியதான். என்ன சம்பாதிக்கிறதே செலவு பண்றதுதான். சம்பாதிக்க எல்லாத்தையுமே சேர்த்தோம்னு வச்சுங்களேன், அப்புறம் எப்படி வாழ முடியும் நம்ம? அதனால வந்து நம்ம நல்ல லைஃப் நல்லா வாழணும் அப்படின்னா செலவழிக்கணும். அப்போ வந்து நம்ம செலவு பண்றதுக்கு முன்னால இது வந்து இந்த டயத்துல இது வந்து தேவைதானா அப்படின்றத ஒரு முறை உங்களுக்கு நீங்களே கேட்டுட்டு அதுக்கப்புறம் செலவினங்களை செய்யும்பொழுது நல்லா இருக்கும். புதிய முதலீடுகளை தானே பண்ண பண்ற மாதிரி ஐடியா இருந்ததுன்னா கொஞ்சம் தள்ளி போடுங்க. இந்த ஆடி மாசம் மட்டும் வேணாம். பொதுவாக நம்ம பண்ண மாட்டோம். ரெண்டாவது அது ஒரு பெரிய இது. ஆடியில வந்து நம்ம எதுவுமே வந்து நம்ம பண்றது இல்லை, சுபகாரியங்கள் பண்றது இல்லை, அட்வான்ஸ் கொடுக்க மாட்டோம், ஆடி போடுறோம் கொடுத்துக்கலாம்னு நம்ம ஜென்ரலாவே சொல்லுவோம். அது வந்து உங்க ஜாதகத்தை பொறுத்தளவுல உங்களுடைய ராசியை பொறுத்தளவு அது ரொம்ப முக்கியம். ஸோ இந்த மாசம் வந்து கொஞ்சம் தள்ளி போகலாம் அப்படின்னு நீங்க நினைச்சுக்கலாம்.
கல்யாண சம்பந்தமான பேச்சுவார்த்தைகள் அனுகூலமா நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் நல்லா தெரியுது. ஸோ அதனால வந்து கல்யாண சம்பந்தமான பேச்சுவார்த்தைகள் நல்லபடியா நடக்கும். ஆனால் இப்போ இப்போ நிச்சயம் பண்ண மாட்டாங்களே, ஆடி மாதம் இல்லையா, நிச்சயம் பண்ண மாட்டாங்க. ஸோ அதனால வந்து அதை பற்றி நம்ம பெருசாக இது பண்ண வேண்டாம். பட் பேச்சுவார்த்தைகள்லாம் நல்லபடியாக உங்களுக்கு சுமூகமாக போகும். குடும்பத்தில் வந்து ஒற்றுமை நிலவும். அது மாதிரி வந்து பயணங்கள் வந்து கொஞ்சம் லேட் பண்ண லேட் ஆகலாம். நீங்கள் எங்கேயாச்சும் பிரயாணங்கள் வேலை சம்பந்தமாக போகும்போது அது சின்ன சின்ன தடைகள் வரலாம், கொஞ்சம் டிலே ஆகலாம். ஆன்மீக சம்பந்தமான பயணங்கள் இதெல்லாம் உங்களுக்கு நன்மையாக இருக்கும். ஏன்னா வண்டியில தான் சிக்கல் வரலாம், வாகன சிக்கல்கள் வரலாம். அதனால வந்து அதெல்லாம் வந்து நீங்க தவிர்த்துக்கிற மாதிரி முன்னாலே ப்ரிப்பேர்டா இருந்தீங்கன்னா நல்லது. அது மாதிரி வந்து பொதுவாக தலைவலி, கண்ணு வலிக்கிறது, இல்லை கண்ணில் வந்து ஏதாவது பிரச்சனைகள், இது மாதிரியான பிரச்சனைகள் வந்து நீங்கள் இந்த மாசத்துல சந்திக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. உங்க தசாபுதிகள் நல்லா இருந்தா அது இல்லாம கூட போயிடும். அதனால மன அழுத்தம் இருக்கும். அதனால பொதுவாக வந்து நீங்க ஏதான ஒரு மந்திரம் டெய்லி வந்து ஒரு பத்து நிமிஷம் ஏதாச்சும் ஒரு உங்களுக்கு பிடிச்ச தெய்வங்களை சொல்லலாம். அதை வந்து டெய்லியே திரும்ப திரும்ப சொல்றது அப்படிங்கிறது மனசு, உடம்பு, புத்தி இதெல்லாம் வந்து ஒருங்கிணைக்கிறதுக்கான ஒரு நல்ல வாய்ப்பா இருக்கும். அதனால அதெல்லாம் செஞ்சீங்கன்னா அது வந்து உங்களுக்கு உங்களுடைய உண்மையான பவர்னு கூடும். அதனால பொதுவாக ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு நீங்க சூரியனை வணங்குறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஓம் ராம் ரீம் ரூம் சூர்யா நமஹ, இதான் உங்களுக்குள்ள மூல மந்திரம். இதை வந்து ஒரு நாளைக்கு தினமும் பன்னெண்டு முறை சொன்னீங்கன்னா நல்லது. ஆடி மாசம்ன்றதுனால பொது அம்மன் கோயில் எல்லாத்துலயுமே விசேஷங்கள் நடக்கும், விளக்கு பூஜை நடக்கும். அது மாதிரி அம்மன் கோயிலுக்கு பால் அபிஷேகம் பண்றதுக்கோ, இல்லை விளக்கு பூஜைக்கோ, இல்லை விளக்குக்கு எண்ணெய் வாங்கி தர்றதோ, இல்லை திரி வாங்கி தர்றதோ, இல்லை வந்து பெண்களுக்கு வந்து ஜாக்கெட் பிட் வாங்கி தர்றது, இந்த மாதிரியான விஷயங்கள்ல இந்த ஆடி மாசத்துல நீங்க ஈடுபட்டீங்கன்னா அது உங்களுக்கு மிக மிக நல்ல பலன்களை கொண்டு வந்து கொடுக்கும். ஆடி மாசம்ன்றது அம்பாளுடைய அனுகிரகம் கிடைக்கக்கூடிய ஒரு மாசமா இருக்கிறதுனால இந்த ஆடி மாசத்துல அம்மன் வழிபாடு பண்ணுங்க. ஆனா பொதுவா வந்து நீங்க சிவ சிவ வழிபாடு, சூரியனை வழிபடுறது, டெய்லி சூரியனை வழிபடுறது, இதெல்லாம் உங்களுடைய ராசிக்கு நல்லது. இந்த மாசத்தை பொறுத்தளவுல ஆடி மாசத்தை பொறுத்தளவுல ஜூலை மாசம் இருபத்தி அஞ்சா, இது ஏன் நான் சொல்றேன்னா நம்ம இங்கிலீஷ்ல தான் பழக்கப்படுத்துறோன்றனால இங்கிலீஷ் மாதம் சொல்றேன். ஜூலை இருபத்தி அஞ்சு, ஆகஸ்ட் மூணு, ஆகஸ்ட் பதிமூணு, இந்த மூணு நாளும் உங்களுக்கு நல்ல சுகமான நாட்களா இருக்கு. இந்த நாட்கள்ல உங்களுக்கு முக்கியமான காரியங்கள் எல்லாம் நடக்கும். அதனால அதை பண்ணுங்க. நீங்க பொதுவா வந்து இந்த மாசத்தை பொறுத்தவரை எமோஷனல் ஆகாம சாமர்த்தியமா நீங்க செயல்பட்டீங்கன்னா வெற்றி உங்க பக்கம்தான். தினமும் வந்து காலம்புற எழுந்திருக்கும் போது சூரிய நமஸ்காரம் அது பண்றது நல்லது. சூரியனை பார்த்து வணங்குறது உங்களுக்கு ரொம்ப நல்லது. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா நீங்க வந்து லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க நண்பர்கள் எல்லாருக்கும் அதை ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய எண்ணம் என்னன்றதை நீங்க வந்து கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க.
உங்கள்கிட்ட உங்களை மீண்டும் இது மாதிரி ஒரு வீடியோல உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். ஒரு டிஸ்க்ளைமர், இது வந்து ஜென்ரலா பொதுவான பலன்கள் தான். உங்களுடைய ஜாதகத்துல இருக்கக்கூடிய கிரகங்களுடைய பலம் இருக்கு இல்லையா, ஷட்பலம்னு பேரு. ஒரு ஒரு கிராமத்துக்கும் ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஆறு விதமான பலம் இருக்கு. அது ஸ்தான பலம், ஜேஷ்ட பலம், திருக்பலம், இது மாதிரி வந்து இது மாதிரி ஒரு ஆறு விதமான பலத்தை வச்சுதான் ஒரு கிரகத்தினுடைய பலம் எவ்வளோன்றது நிர்ணயிக்கிறோம். ஸோ அதனால ஒவ்வொருத்தருடைய ராசியிலையும் ஒவ்வொரு கிரகம் அதே இடத்துல இருந்தா கூட ஒருத்தருக்கு பலம் கூட இருக்கும், ஒருத்தருக்கு பலம் குறைவா இருக்கும். அதை வச்சுதான் ஒருத்தருடைய ஜாதகத்துல வரக்கூடிய நிகழ்ச்சிகள் முன்னையோ பின்னையோ நடக்கும். இந்த விஷயங்கள் எல்லாமே நடக்கும். இதனுடைய இன்டென்சிட்டி கூட இருக்கலாம், இல்லை கம்மியா இருக்கலாம். இது வந்து அவங்களுடைய பர்சனல் ஜாதகத்தை பொறுத்தது. ஸோ எல்லாரும் உங்க ஜாதகத்தை நீங்க பார்த்தீங்க. பட் இது வந்து பொதுவான பலன்கள் அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கங்க. எல்லோருக்கும் நன்றி, வணக்கம்.